ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம ஆவடியில் அமைஞ்சுள்ள சாய் மிராக்கல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வைகாசி விசாகம் முன்னிட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளும் அதே போல் பாபாவுக்கு சிறப்பு பூஜைகளும் அன்னதானமும் நடைபெற்றது. அதுக்குண்டான வீடியோ பதிவு தான் இன்றைக்கி நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் சாய்ராம். வீடியோ ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் சாய்ராம். நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த இந்த மகத்தான நாளில் நம்ம சாய் மிரக்கல் ஷாப்பில் சாய் வருண் தம்பி வந்து சிறப்பு பூஜைகளும் அன்னதானமும் அற்புதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதுபோக இங்கு முருகப்பெருமானுக்கு மத்திய ஆரத்தியம், பாபாவுக்கு மத்திய ஆரத்தியம், சிறப்பாக பாபாவுக்கு அலங்காரமும் செய்யப்பட்டு பல பக்தர்கள் வந்து இங்கு மத்தியானம் அன்னதானம் சாப்பிட்டுருக்காங்க. இந்த காட்சிகள் எல்லாமே ரொம்ப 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 அற்புதமாக இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆவடியில் அமைஞ்சுள்ள சாய் மிராக்கல் ஷாப்பில் தான் நம்ம இருக்கோம் சரி. இந்த வைகாசி விசாகம் முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பான அலங்காரமும் மற்றும் நம்ம சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கு சிறப்பான அலங்காரமும் இது எல்லாமே இன்னைக்கு சாய் மிராக்கல் ஷாப்பில் வந்து சாய் வருண் தலைமையில் வந்து இன்னைக்கு வந்து நடைபெற்றிருக்கு சைராம். இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் சாய்ராம். வாங்க இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம் சாய்ராம். சாய்ராம், இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஆவடியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம செக் போஸ்ட் தாண்டின பிறகு கரெக்டாக நம்ம அனுமன் டெம்பிள் வரும். அனுமன் டெம்பிள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாய் மிராக்கல் ஷாப் இருக்குது. இந்த சாய் மிராக்கல் ஷாப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாபாவுடைய சிலைகளாகட்டும் மற்றும் பாபாவுடைய படங்களாகட்டும் இன்னும் எண்ணற்ற தெய்வங்களுடைய புகைப்படங்கள், சிலைகள் எல்லாமே விற்கிறாங்க. இந்த ஷாப்பை வழிநடத்துறவர் பார்த்தீங்கன்னா சாய் வருண் தம்பி. சாய் வருண் தம்பி பார்த்தீங்கன்னா இந்த சாய் மிராக்கல் ஷாப்பை வந்து ரெண்டாவது கடையாக பெரிய கடையை ஓப்பன் பண்ணார். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வைகாசி விசாகம் முன்னிட்டு இந்த கடையில் வெளியிலே பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுற மாரி ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார். அவர் நிறைய அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அவருடைய கடை வாசலிலேயே சிறப்பாக வந்து அன்னதானம் வந்து ஏற்பாடு பண்ணாங்க. அங்கேயே அன்னதானம் செஞ்சு பாபாவுக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் சிறப்பான அலங்காரம் எல்லாமே சந்தனமிட்டு சிறப்பான அலங்காரம் எல்லாமே இந்த கடையில் இருக்க, அதாவது சாய் மிராக்கல் ஷாப்பில் இருக்க நம்ம துணி பாபாவுக்கு வந்து சிறப்பு சந்தனம் அலங்காரம் எல்லாமே பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருந்தது. நம்ம பாபாவுடைய புகைப்படத்தை தொடுறதே பெரிய விஷயம். அதுவும் இந்த துணி பாபாவை தொட்டு நம்ம சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணும் பொழுது இன்னும் சிறப்பாக இருந்தது. பாபாவுடைய தோற்றம் வந்து ரொம்ப ரொம்ப ஆனந்தம் கொடுத்தது, மன நிறைவு கொடுத்தது, தெளிவை கொடுத்தது. சரி, இப்படிப்பட்ட பொக்கிஷமான நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த இந்த வைகாசி விசாகத்துக்கு நம்ம பாபாவோட சேர்ந்தே கொண்டாடுவோம். ஏன்னா முருகரும் குருஸ்தானத்தில் இருக்காரு, பாபாவும் குருஸ்தானத்தில் இருக்காரு. ஒரு பக்தன், அதாவது பாபாவுடைய பக்தன் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பாபா வந்து முருகரான தான் போய் அனுப்புவார். ஏன்னா அவனுடைய எல்லா கர்ம நிலைகளும் அகற்றி அவனுக்கு புத்தம் புது ஒரு நல்வாழ்க்கை பாபா வந்து முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த நாள் இந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். பாபா கிட்டும் சரி முருகப்பெருமானும் சரி தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லா பக்தருடைய நிலைகள் எல்லாமே மாறணும். அவங்களுடைய வேண்டுதல் குறிப்பாக ஒவ்வொரு சாய் பக்தருடைய வேண்டுதல் குறிப்பாக நிறைவேறணும். எல்லா பக்தர்களுக்கு வாழ்க்கையில் இருக்க குறைகள் நீங்கணும். நோய் நொடி இல்லாமல் எல்லா பக்தர்களும் நீண்ட ஆயுளுடனும் நலமுடனும் வாழணும்னு சொல்லிட்டு இந்த வைகாசி விசாகம் நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த இந்த மகத்தான நாள் நம்ம சத்குரு ஷிரடி சாய்நாதரோட தொடர்ந்து பயணித்து இப்போ நம்ம வந்து இந்த சாய் மிராக்கல் ஷாப்பில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். சாய்ராம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு இந்த சந்தன அலங்காரம் வைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப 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 ஆனந்தமாக இருந்தது. ஏன்னா இறைவனை நேரடியாக தொட்டு தழுவி இந்த சந்தனத்தை நம்ம கையால் இடும் பொழுது அதுக்கு கிடைச்ச ஆனந்தம் வந்து கோடான கோடி நன்றிகள் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் சாந்தியம்மா வந்து பாபாவுக்கு வந்து மத்தியான சாப்பாடு அன்னதானத்தை சாய் மிராக்கல் ஷாப் வெளியிலே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சாப்பாடு தயாராகிடுச்சு. பாபாவுக்கு வந்து ஒயிட் கேசரி அம்மா ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த ஒயிட் கேசரி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதமாக ரெடி பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து மத்தியானம் அன்னதானம் சாப்பிட்டாங்க. அதை பற்றி தொடர்ந்து நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா பாபாவுக்கு வந்து பிடிச்ச வெள்ளை கேசரி ஒயிட் கேசரி வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் எல்லா வித காய்கறிகளெல்லாம் போட்டு ஒரு அற்புதமான நெய் மணக்க ஒரு சாம்பார் சாதத்தை வந்து அம்மா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சாம்பார் சாதத்தையும் கேசரியும் நம்ம வாங்கிட்டு நேரடியாக உள்ள ஷாப்குள்ளே போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா முருகருக்கும் பாபாவுக்கும் நன்றிகள் தெரிவித்து இந்த புனிதமான நைவேத்தியமான இந்த பிரசாதத்தை முருகப்பெருமானுக்கும் பாபாவுக்கும் நம்ம வந்து ஊட்ட போகிறோம். இதனை தொடர்ந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகளும் முருகனுடைய நாமங்களும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா எல்லா வல்ல சத்குரு பரம்பொருள் ஷிரடி வாசனுடைய நாமத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ வந்து எல்லா பக்தர்களுமே எப்பொழுதும் நலமுடனும் ஆரோக்கியமாக இருக்கணும் வேண்டி நம்ம சாய் வருண் தம்பி வந்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோயிலுக்குள்ளே போனால் எவ்வளோ ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீலை வந்து இன்றைக்கி நான் வந்து அனுபவித்தேன். எனக்கு ரொம்ப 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 ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சது. இந்த நாளுக்கு நான் இந்த புனிதமான சாய் மிராக்கல் ஷாப் கோயிலுக்குள்ளே வந்ததுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய் வருண் தம்பிக்கும் அவங்களுடைய ஃபேமிலிக்கும் மற்றும் முருகப்பெருமானுக்கும். இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக பதிவு பண்ணியே ஆகணும். ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் இல்லாமல் நம்ம எங்கேயுமே பயணம் பண்ணவே முடியாது. குறிப்பாக பக்கத்தில் இருக்க கோயிலுக்கே நம்மளால் போக முடியாது. சைரம், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலையில் இன்னைக்கு நம்ம சாய் மிராக்கல் ஷாப்பில் முருகர் அவதரித்த இந்த மகத்தான வைகாசி விசாகம் நாளில் வந்து நம்ம முருகர் கூடயும் பாபா கூடயும் இருந்து இந்த மத்தியானம் சிறப்பான பூஜைகளும் அன்னதானத்திலையும் நம்ம கலந்துட்டு இருக்கோம். எல்லா பக்தர்களும் எப்பவுமே நலமுடனும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டி இப்போ நம்ம வந்து பூஜைகள் எல்லாமே பண்ண போகிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சைரம், ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஷிரடி சாய்நாதருக்கு.
முருகர் வந்துட்டார் கரெக்டா.
வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய்.
ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாஜிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஓம் சாய்ராம்.
ஜெய். ஜெய். ஜெய்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய். பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஆ தண்ணி டம்ளர் இருந்தா கூட டம்ளர். ஆ தண்ணி டம்ளர் இருந்தா கூட டம்ளர்.
No.